அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஆனி திருமஞ்சனம் 2024, ஆனி உத்திரம் என்று அழைக்கப்படக்கூடிய 12/7/2024 ஆனி 28 வெள்ளிக்கிழமை என்ன வழிபாடு செய்யலாம், வீட்டில் என்ன சூட்சமம் செய்யலாம், எந்த ஆலயத்துக்கு போகலாம், என்ன காரியங்களை செய்யக்கூடாது என்பதை உங்களுக்கு மிக தெளிவாக இந்த ஆடியோவில் சொல்லுகின்றேன். ஆடியோவை கேட்டுவிட்டு உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. இதை போன்ற பயனுள்ள ஆன்மீக தகவலை தினம் தினம் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 12/7/2024 அன்று ரொம்ப புனிதமான ஒரு நாள். ஆனி உத்திரம். ஆனி மாதத்தில் உத்திர நட்சத்திரம். சிதம்பரம் நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறக்கூடிய அற்புதமான நாள். தேவர்களே நடராஜருக்கு அபிஷேகம் செய்வதாக வரலாறு. இந்த நாளில் நாம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துவிட வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் கண்டிப்பாக ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சிவபுராணத்தை ஒரு முறை படியுங்கள் அல்லது கேளுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே. அன்னைக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க சிதம்பரம் நடராஜர் ஆலயம் சென்று அபிஷேகம் பாருங்கள். காலையில் அதிகாலையில் 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தில் அபிஷேகம் நடைபெறும். அந்த அபிஷேகத்தை வாய்ப்பு இருக்கிறவங்க பாருங்கள். அல்லது உங்கள் ஊர்லேயே நடராஜர் ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்து, சிவன் ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்து அங்கே நடக்கக்கூடிய அபிஷேகத்தையாவது குறைந்தபட்சம் பார்க்க முயற்சி பண்ணுங்கள். சுவாமி, எங்களால் ஆலயத்துக்கு போக முடியல, நாங்கள் என்ன செய்யலாம்? உங்கள் வீட்டில் சிவனுடைய லிங்க ரூபம், அது எந்த லிங்கமாக இருந்தாலும் சரி, ஸ்படிகலிங்கம், ஸ்படிக நந்தி, அல்லது வேறு எந்த லிங்கமாக இருந்தாலும், சிவனுடைய சிலையாக இருந்தாலும், பானலிங்கமாக இருந்தாலும், அதற்கு நீங்கள் ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர திருமஞ்சன பொடி அபிஷேகம் செய்யுங்கள். மற்ற நேரத்தில் ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் திருமஞ்சன பொடி அபிஷேகம் 12ஆம் தேதி செய்தால் சகல சௌபாக்கியத்தோடு நீங்கள் ஆனந்தமாய் வாழலாம். சுவாமி, எங்ககிட்ட லிங்கம் இல்லை, சிவன் படம் மட்டும் இருக்குது அப்படின்னா திருமஞ்சன பொடி ஒரு சின்ன தட்டில் வைத்து சுவாமி படத்துக்கு முன்னால் வச்சு வணங்கிட்டு அதன் பிறகு அந்த திருமஞ்சன பொடியை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. என்ன காரியங்கள் அந்த அன்னைக்கு செய்யக்கூடாது? 12/7/2024 குளிக்காமல் இறை வழிபாடு செய்யாமல் உணவு எடுத்துக்காதீங்க. அசை உணவு அன்னைக்கு தவிர்த்துருங்க. முடிவெட்டுதல், முகச்சவரம் பண்ணுதல், நகம் வெட்டுதல் போன்ற காரியத்தில் ஈடுபட வேண்டாம். தாம்பத்தியத்தில் ஈடுபட வேண்டாம். கடன் வாங்க வேண்டாம். யாரையும் சபிக்க வேண்டாம். நகை அடமான வைத்தல் போன்ற காரியங்களை ஆனி உத்திரம் அன்று, ஆனி திருமஞ்சனம் அன்று செய்ய வேண்டாம் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனி திருமஞ்சனம் அன்று முடிந்தவரை சிவபுராணத்தை காலை மாலை ஒரு முறையாவது கேளுங்கள். காலை ஒரு முறை, மாலை ஒரு முறை கேளுங்கள் அல்லது படியுங்கள். உங்கள் குடும்பத்துக்கு சிவபெருமானுடைய பரிபூர்ணமான அருளால எல்லா நன்மைகளும் நடக்கும். எதிரிகள் தொல்லை இல்லாமல் ஆனந்தமாய் நீங்கள் வாழலாம். இந்த செய்தியை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, ஆடி பிறக்க போகுது.
ஆடி மாதம் முழுவதும் தினமும் அம்மனுக்கு மிக சிறப்பான சூட்சும வழிபாடு வீட்டில் செய்ய தயாராக இருந்தால் ஆடி மாத வழிபாட்டு குழுவில் நீங்கள் இணைஞ்சிக்கலாம். அதே மாதிரி குரு பூர்ணிமா வருது 21ஆம் தேதி. அந்த குரு பூர்ணிமா குருவினுடைய ஆன்மீக சொற்பொழிவை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் கேட்கணும் அப்படின்னா ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை அன்று காலை 4:30 மாலை 6:30 வரை ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து அந்த குழுவில் ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நடைபெறும். இந்த ஆன்மீக சொற்பொழிவு குழுவில் இணைந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.